பேட் வேர்ட் கேட்காத, வீடியோ எடுக்க. டவுட் அண்ணி நீ இல்லை, என்ன டவுட் அண்டு கேள்.
பாட்டிக்கு போயிட்டு வந்துட்டு.
என்ன பாட்டி மறந்துட்டியே, ஞாபகப்படுத்து. எங்கே இருந்தா அவ்வளோ பெரிய தென்னை மரம் வந்திருக்கு? அனுராக நேற்று நட்ட வரோம். பீச்சுக்கு ஏன் லவ்வர்ஸ் வரணும்? ஏன் பீச்சுக்கு லவ்வர்ஸ் வரணும்? பார்க்கு தேட்டருக்கு எல்லாம் போடுறோம், பீச்சுக்கு ஏன் வரணும்? வீட்டை எதுவும் காய்க்காமலுக்கு ஃபோனில் எல்லாம் மணிக்கணக்காக காய்க்கு. ஆடா
தெரியலையே பங்கு.
என்னடா கமிட்டடாக இருக்க நீங்கள் ஆடா சொல்லுவோம். நான் சிங்கிளாக இருக்கேன், எனக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் ஒரு நான் சிங்கிளாக இருக்கேன்னு எனக்கு தெரியல. சொல்லு.